விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே அய்யனார் அருவியில் குளிக்கும் போது தவறி விழுந்து உயிரிழந்த தலைமை நிலை காவலர் டேவிட் சுதர்சனராஜா அவர்கள் குடும்பத்தினருக்கு இருபத்தி ஆறாவது நிதியளிப்பு விழா நிகழ்வில் இருபத்தி ஐந்து லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி இரண்டு ரூபாய்க்கான காசோலையை இரண்டாயிரத்தி ஒன்பது பேட்ச் காவலர்கள் அவருடைய குடும்பத்தினரிடம் ஒப்படைத்தனர். Tamilnadu காவல்துறை சார்பில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பணியில் சேர்ந்த காவலர்களால் உதவும் அன்பு உள்ளங்கள் வழங்கும் இருபத்தி ஆறாவது நிதியளிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் விருதுநகர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் உள்ள சைபர் கிரைமில் தலைமை நிலை காவலராக டேவிட் சுதர்சன ராஜா என்பவர் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் பணிபுரிந்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி ராஜபாளையம் அருகிலுள்ள ராக்காச்சி அம்மன் கோவிலில் உள்ள அய்யனார் அருவியில் குளிக்கச் சென்ற போது எதிர்பாராத விதமாக தவறி விழுந்து பரிதாபமாக உயிரிழந்தார். இவருக்கு உதவிக்கரம் நீட்டும் விதமாக அவருடன் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் தமிழகம் முழுவதும் பணியில் சேர்ந்த சுமார் நான்காயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஏழு காவலர்கள் ஒன்று சேர்ந்து இவருடைய மகன் ஹருண் டேனியல் ராஜா பெயரில் பத்து லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபாய்க்கான காப்பீட்டுத் தொகையும், ஏழு வயது மகள் கேத்தரின் செலிசா ராணி பெயரில் பத்து லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு ரூபாய்க்கான காப்பீட்டுத் தொகையும், மேலும் அவருடைய மனைவியுடைய பெயரில் இரண்டு லட்சத்தி ஆயிரத்து நூற்றி எட்டு ரூபாயும், அவருடைய தாயார் பெயரில் இரண்டு லட்சத்தி இரண்டாயிரத்தி நூற்று பதினாறு ரூபாயும் காப்பீட்டுத் தொகையும் என மொத்தமாக இருபத்தி ஐந்து லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து எண்ணூற்று தொண்ணூற்றி இரண்டு ரூபாய்க்கான காசோலையை அவருடைய குடும்பத்தினரிடம் சக காவலர்கள் வழங்கினார்கள். அதற்கு முன்பாக விபத்தில் மரணமடைந்த டேவிட் சுதர்சனராஜா அவரின் திருவுருவப் படத்துக்கு அவர்கள் குடும்பத்தினர்களும் மற்றும் சக காவலர்களும் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள்.